உனக்கும் எனக்கும் இடையே உள்ள ருணானுபந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு பக்கீர், வீடு வாசல் இல்லாதவன், மனைவி மக்களும் இல்லை. என்னை நான் மறந்து தியானத்தில் லயித்து இருப்பேன். அப்படிப்பட்ட தன்மய நிலையில் கூட உங்களை மறக்க முடியாமல் இருக்கிறேன். என் கவனம் உங்கள் கவனமாக மாறிவிடுகிறது. என் எண்ணங்கள் நீங்களாகவே இருக்கிறீர்கள். நீங்கள் எனக்கு தூரமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு மிக அருகாமையிலேயே இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எங்கு இருக்கிறீர்கள், எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் கர்மபந்தம் பெரும் புயல் போல் அடித்து கொண்டு வரும்போது நீங்கள் சுயநினைவின்றி உலக சுகங்கள், தேக பந்தம், சம்சார சாகரத்தில் அனைத்தையும் மறந்து உலவுகிறீர்கள். இந்த பிறவிக்கடலை கடப்பதற்கு நான் தோணியாய் இருக்கிறேன். அந்த தோணியை நடத்துபவனும் நானே. சுக்கானி படகை நடத்துபவனிடம் இருப்பது போல் கர்ம சூத்திரம் என் கையிலேயே இருக்கிறது. நானே சூத்திரதாரி. நீங்கள் அந்த படகில் ஏறி உட்காரும் முயற்சியை செய்து கொண்டிருக்க வேண்டுமல்லவா? எங்கேயோ நீங்கள் போய்க் கொண்டிருந்தால் படகு உங்கள் அருகில் வராது. உங்கள் தேவைகள், வேலைகள் எதுவாகிலும் எனக்கு அர்ப்பணமாக செய்யுங்கள். நான் உங்கள் நலன் பேணுபவன், காப்பாற்றுபவன். நீங்களே என் குறிக்கோள். தாய் குழந்தையை மறக்க முடியுமா சொல்லுங்கள்? என்னிடம் உங்கள் சித்தத்தை ஸ்திரமாக வைத்து உலவுங்கள். நான் உங்கள் பாரத்தை சுமக்கிறேன். எப்பொழுதும் எந்த செயல் செய்தாலும் அதை எனக்கு அர்ப்பணமாக செய்தாலே அந்த செயல்களிலிருந்து உங்களை வெளிவர வைத்து நான் காப்பாற்றுவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை.